நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, ரேணுகான்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஏமாற்றி ஆட்டி படைச்சிட்டு இருக்காள் இந்த சுடரி. அவளுடைய சுயரூபத்துக்கு நம்ம மனோகரன் இப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு நான் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன், எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வலுக்கட்டாயமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக இன்றைக்கி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் செக்கப் இருக்குது, உனக்கு கண்டிப்பாக போயே தின்னுன்னு நம்ம நிஷாவும் சொல்லிட்டு இருக்காங்க, கதிரேசனும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மறுக்க மறுக்க இவ ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறா. காரணம் என்னென்னு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியுங்க. ஏன்னா ரகு கிட்ட இவ வந்துட்டு சண்டை பிடிச்சிட்டா. கண்டிப்பாக அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனவ ரகு இவளுடைய சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக நம்ம கதிரேசனுக்கும் நம்ம விஜய்க்கும் தெரியப்படுத்திடுவாங்க. ஏன்னா இவளை கொல்றதாவே சொன்ன ரகு இவங்களே வந்துட்டு வலுக்கட்டாயமாக அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இவளை பற்றி கேட்டாவ கண்டிப்பாக இவளுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகளும் நம்ம ரகு சொல்லிடுவேனே, அதுக்கப்புறம் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்மளால் வாழ முடியாது அப்படின்ற உண்மையும் நுணுக்கமும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே இவ்வளோ ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்துட்டு இது அவ்வளோ ஈஸியாக விட்டுற போகிறதில்ல. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம மல்லிக்கே டவுட் வந்துடுச்சு முன்னாடி, இவங்க வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்களா அப்படிப்பட்ட டவுட்டை தாண்டி இவன் ரேணுகாவே கிடையாது அப்படின்ற டவுட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம மனோகரன் சார் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு புத்திசாலித்தனமான ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவளுடைய டிஎன்ஏ டெஸ்ட்டை வந்துட்டு நம்ம செக் பண்ணலாம், இவளுடைய தலைமுடியை வச்சு கண்டிப்பாக இவளுடையதும் அந்த ரேணுகாவோடையதும் ஒன்றா இருந்துச்சே தான் வந்துட்டு இவ ரேணுகா, இல்லைனா இவ பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராட் வேலைக்கும் இன்றைக்கே வந்துட்டுனா ராஜதந்திரம் மூலிமா வந்துட்டு இவளை நடுத்தெருவுக்கு அனுப்ப போகிறேன். ஏன்னா இவளால் நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் அவ்வளோ ஒரு சிக்கல் இவளுடைய சுயரூபத்தினால் அப்படின்ற மாதிரி நம்ம கதிரேசன் முன்னாடி நம்ம மனோகரனும் வந்துட்டு கள்ளங்கவடமாக தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டு ரேணுகாவது வந்து ஒரு செக்கப்பு கொடுத்துருக்கேன், அது மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் ரேணுகாவே தானாக வந்துட்டு குணம் ஆகிடுவா, அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்ற மாதிரி உண்மையை வந்துட்டு மறைச்சி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்துட்டு இப்போ சரியான சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம விஜய் வந்துட்டு இந்த ரேணுகாவுக்கு தான் சொந்தன்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்துட்டு நம்ம மல்லிக்கிட்ட பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு ரொமான்ஸை பார்த்து பொறாமைப்படுறது மட்டும் இல்லாமல் இவளுடைய சுயரூபத்தினால் கண்டிப்பாக வந்துட்டு மல்லியை இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அப்போ தான் விஜய் வந்துட்டு எனக்கு நிரந்தரமாக கிடைப்பான் அப்படின்ற குருட்டு நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனால் நம்ம நிஷா இருந்துக்கிட்டு இவளுக்கு வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் ஒரு ஆப்பு வைக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா என் அக்காவே வந்துட்டு நீங்கள் எதுக்கு சந்தேகப்படுறீங்க, இவ வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, அதே சமயம் மாமாவுக்கு வந்துட்டு கூட இருக்கிற உன்னால் வந்துட்டு வாழ முடியலன்ற மாதிரி சந்தேகப்படுறியான்னு நம்ம மல்லி மேலே இந்த ஒரு திருப்பத்தை வந்துட்டு திருப்பி விட்றாங்க. ஏன்னா நிஷாவை பொறுத்த வரைக்கும் மல்லிக்கு டைவர்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிருக்கு. இதுதான் வந்துட்டு ஒரு நல்ல தருணம்னு நம்ம மல்லி மேலே எல்லாருமே வந்துட்டு பழிய போடுறாங்க. ஆனால் ஒரு போதுமே நம்ம அண்ணன் பொண்ணையும் விட்டு கொடுக்க போகிறதில்ல, நம்ம விஜயும் விட்டு கொடுக்க போகிறதில்ல. மல்லி சொல்கிறதுல என்ன டவுட் இருக்குது, அவள் வந்துட்டு செக் பண்ணி பார்க்கலாம், அதில் வந்துட்டு என்ன இருக்குன்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் இதுவே வந்துட்டு நம்ம மல்லிக்கு சாதகமாக அமையும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு செக்கப்பில் இவர் ரேணுகாவே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்தப்போது, அதே சமயம் இந்த ரகு தானே இவனுக்கு இவ்வளோ நாளாக ட்ரீட்மெண்ட் பண்ணினாங்க. டேரெக்டாக போய் நம்ம விஜய் வந்துட்டு கேட்கலான்னு பார்த்தோம் தாங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அப்போ தாங்க இவங்க பழைய துரோகம் வந்துட்டு இப்போ கண்ணுக்கு தெரியுது. இவ்வளோ நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அந்த ரகு வந்துட்டு இந்த ரேணுகாவை அனுப்பிச்சிருக்கான். ஆனால் இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு டெண்டர் மூலிமா வர்ற பணத்தை ஏமாத்திடலாம் அடிச்சிடலான்னு நடந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு தெரியணும்.